உடுமலையில் ஓய்வு பெற்ற கூட்டுறவுத்துறை துணை பதிவாளர் கிருஷ்ணன் மறைந்த தனது மனைவி மீனம்மாள் அவர்களின் பத்தாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு ஒன்பது லட்சம் மதிப்பிலான உதவிகளை வழங்கினார். tiruppur மாவட்டம் உடுமலை கணக்கம்பாளையம் ஊராட்சி பகுதியில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சுமார் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, மளிகை பொருட்கள், சேலை, போர்வை உள்ளிட்ட இருபத்தி இரண்டு பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க முன்னாள் மாநில தலைவர் நிசார் அகமது, அனைத்து துறை ஓய்வு ஊழியர்கள் சங்கம் உடுமலை வட்ட கிளை தலைவர் தாசன், உடுமலை நகர கூட்டுறவு பண்டகசாலை செயலாளர் துரைராஜ், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்க மாவட்ட நிர்வாகி சுதா சுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் நகர கூட்டுறவு பண்டகசாலை எழுத்தர் லதா, கணக்கம்பாளையம் குடியிருப்போர் சங்க தலைவர் ராஜேந்திரன், ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் நடராஜ் மற்றும் ஓய்வு பெற்ற கூட்டுறவு சங்க நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். இதுபோன்ற தொடர் உதவிகளை கடந்த பத்து ஆண்டுகளாக வழங்கி வரும் கிருஷ்ணனின் செயல் பலரையும் நெகிழ வைத்துள்ளது.